எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். முன்னோர்கள் பயன்படுத்தின மூலிகையை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாம் பாகத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன், பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக முன்னோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். திரையில் காணும் கைபேசி எண்ணை அழைத்தால் வீட்டுக்கே விநியோகம். தாங்கள் விரும்பும் மூலிகை, மூலிகை பொடிகள், பாரம்பரிய பொருட்கள் அனைத்தும் தாங்கள் வீட்டுக்கு Home Delivery செய்து கொண்டிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே கடந்து செல்வோம். நாம் தொடர்ந்து நாம் மூலிகை பொடியை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நாளில் நாம் பார்க்க பொடி மூலிகை பொடிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கீழா நெல்லி பொடி, கேரட்டு பொடி, கொட்டைக்கரந்தை பொடி, கொய்யா இலைப்பொடி, கொடிவேலி பொடி, கொள்ளு பொடி, கோஷ்டம் பொடி, கோரசனை பொடி, குறுந்தொட்டில் பொடி, குப்பமேனி இலைப்பொடி, சதக்குப்பை பொடி, சர்க்கரை கொல்லி பொடி, சர்க்கரை வேம்பு பொடி, சித்தரத்தை பொடி, சிவனார் வேம்பு பொடி, சிறியானங்கை பொடி, சிறு தும்பை பொடி, சிறு குறிஞ்சான் இலை பொடி, சிறு பெரு நெருஞ்சி பொடி, சிறு பீலை பொடி, சிறு தேக்கு பொடி, சுக்கு பொடி, சீத்தில் கொடி பொடி, சீயக்காய் பொடி, சீரகப்பொடி, செம்பருத்தி இலைப்பொடி, நில ஆவரை பொடி, செம்பருத்தி பூப்பொடி, செம்பக பூப்பொடி, சோற்று கட்டாழை பொடி, சோம்பு பொடி, நத்தைச்சூரி விதை பொடி, நன்னாரி பொடி, நாவல் கொட்டை பொடி, நாவல் பட்டை பொடி, நாயுருவி இலைப்பொடி. மீண்டும் தொடர்ச்சியாக மூலிகையை பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் வாழ்க வளமுடன்.